எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் வந்துட்டு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டு. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. சதுரடி அறநூறுவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரோடு அகலம் இருபத்தி மூணு அடி இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இடம் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நிலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓரளவு குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த லே அவுட் அமைந்துள்ளது. சரஸ்வதி நகர் பின்னாடி தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. பட்டா லேண்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு. நிறையா பேர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருந்தால் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். நல்ல ஒரு two B H K, three B H K house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. ஐடியல் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், நிலத்துக்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. நல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.